5ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல்
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல்
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க எல்லாம் சொல்லலாம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இல்லாமல்
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மதியற்றவர்களாய் இல்லாமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று என்ன பண்ணுங்க, உணர்ந்து கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
பக்கம் சொல்லுங்க, உணர்ந்து.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
அப்போ ஜெபத்துல ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் பெறணும்னா ஒன்று ஒன்றா சொன்னேன், கேட்கணும். ஜெபத்துக்கு பதில் என்ன பண்ணுங்க, வாயை திறந்து கேட்கணும்.
கேட்கணும்.
அப்புறம் ஜெபத்துக்கு பதில்னா அங்கே என்ன பண்ணணும், விசுவாசம் வேணும்.
வேணும்.
ஜெபத்தில் என்ன இருக்கணும், கேட்கறது மட்டும் இல்லை, கொஞ்சம் விசுவாசத்தோடு கூட என்ன பண்ணணும், கேட்கணும்.
கேட்க வேணும்.
அவர் மேலே நம்பிக்கை வைத்து கேட்கணும். மூணாவது நீதியோடு கூட என்ன பண்ணணும், கேட்கணும்.
நீதி உணர்வு
நீதி நிறைந்து என்ன பண்ண வேண்டும், நீதிமான் ஜெபத்தை தான் என்ன பண்ணுவாரு.
கேட்க வேண்டும். கர்த்தர் விரும்புகிறார்.
அப்போ கிறிஸ்துவின் நீதியை என்ன பண்ணணும், உடுத்திக்கணும். அந்த நீதியோடு தான் என்ன பண்ணணும், அவர்கிட்ட ஜெபத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். போன வாரம் சொல்ல சொல்ல வசனத்தை வைத்து தான் என்ன பண்ணணும், ஜெபத்துக்கு போகணும்னு சொன்னேன்.
பதில் பெறுவோம்.
எழுதிக்கிறீங்களா? இந்த வாரம் கர்த்தருடைய சித்தத்தின் அடிப்படையில் ஜெபம் பண்ணணும். சொல்லுங்க, கர்த்தருடைய சித்தம், வில் அப்படின்னு வாங்க இங்கிலீஷ்ல.
சித்தம்
வில் என்றால் சித்தம், சித்தம் என்றால் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவர் எதை தருகிறேன் என்று விரும்புகிறாரோ அதை தான் நம்ம என்ன பண்ண முடியும். அவர் தராததை ஒன்றை நீ கேட்டு என்ன பண்ண முடியாது, அவர் கையில இருந்து என்ன பண்ண முடியாது, பறிக்க முடியாது.
பெற முடியாது. முடியாது.
எதை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரோ, எதை தருவேன் என்று சொல்லி இருக்கிறாரோ அதுதான் கர்த்தருடைய சித்தம். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, எதை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அதை தான் நீ கேட்க முடியும். நீ என்ன பண்ண முடியாது.
கேட்க முடியாது.
ஆண்டவரே, நான் பெரிய பணக்காரனாக எனக்கு 2 சாரத்துக்கு எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, ஜெபிக்க கூடாது. இந்த ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், பதில.
தரமாட்டார்.
ஆண்டவரே எப்படியாவது அந்த பணத்தை எல்லாம் நான் வந்து என்ன பண்ண, திருடுறதுக்கு எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணாத, திருடாதன்னு சொல்லிக்கிறார். நீ திருடாமல் என்ன பண்ண, கையினால் நலமான வேலை செய்து என்ன பண்ண, மற்றவர்களுக்கு கொடுன்னு தான் சொல்லிக்கிறார்.
சாப்பிடு.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அப்போ கர்த்தருடைய சித்தம், ஆண்டவரே அவனுக்கு எப்படியாவது ஏதாவது நாசமாயின ஆண்டவரே, பிறனுக்கு தீங்கு செய்யவே செய்யாத, உன்னை நேசிப்பது போல பிறனை என்ன பண்ணு, நேசிக்கத்தான் சொல்லுகிறார்.
நினைக்காது. நேசி.
அவனை வெறுக்க என்ன பண்ணல, சத்துருவை என்ன பண்ணு, நேசி.
சொல்லணும்.
உன்னை பகைக்கிறவர்களுக்கு அன்பு கூறு, உன்னை நிந்திக்கிறவர்களுக்கு என்ன பண்ணு, ஜெபம் பண்ண சொல்லிட்டார்.
ஜெபம்
எப்படியாவது அவன் அழிஞ்சு போயிடணும், அவன் நாசமா போயிடணும், அவனை ஒண்ணுமில்லாத போகணும். இப்படிலாம் நம்ம என்ன பண்ண முடியாது, ஜெபம் செய்ய முடியாது.
கூடாது,
இப்படி ஜெபம் பண்ணாலும் கேட்காது. தேவன் நீதிபரர், தேவன் நல்லவரா இருக்கிறார், அவர் அன்புள்ளவரா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, இரக்கமுள்ளவரா இருக்கிறபடினால அவர் இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் பதில் தர்றது கிடையவே தெரியாது.
கிடையாது.
அப்போ ஜெபம் பண்ண சொல்ல நம்ம ஜெபத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா சித்தம் இருக்கணும்.
கர்த்தருடைய
சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, சித்தம், தேவனுடைய விருப்பம், சித்தம்.
இருக்கணும்.
சித்தத்தை அறிந்து தான் என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும்.
ஜெபிக்கணும்.
என்னதான் சித்தத்துக்கு எதிராக ஜெபம் பண்ணாலும் சித்தத்தை அவர் தருவேன் என்று சொல்றதை, தரமாட்டேன் என்று சொல்றதை, நான் கொடுங்க ஆண்டவரே, கண்டிப்பா கொடுங்க ஆண்டவரே, கண்டிப்பா கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது.
கேட்கக்கூடாது.
நம்ம சொல்ல பிள்ளைங்க வந்து அழுது குச்சி இது பண்ணி அதை பண்ணி கரைஞ்சி கிரைஞ்சி அப்பா அம்மாவை என்ன பண்ண, எதையாவது ஒன்று பண்ணி இப்போ ஒழிஞ்சு போகுது போ அப்படின்னு சொல்லி பண்ற. அப்படிலாம் தேவன்கிட்ட என்ன பண்ண முடியாது, நடக்கவே நடக்காது.
நடக்காது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அது வந்து அடம் பிடிச்சி கிடம் பிடிச்சி கண்ணீர் விட்டு உபவாசம் பண்ணி அழுது எப்படியாவது அவர் கரையை வச்சு இப்படி செஞ்சிடலாம் அப்படிலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கவே கூடாது.
கூடாது.
அப்போ முதல்ல வந்து ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி மதியற்றவர்களா இல்லாமல், சொல்லுங்க, மதினா என்னதுங்க?
புத்தி இல்லாத அறிவு,
மதினா அறிவு. மதி அற்றவர்னா என்னது?
அறிவு அற்றவர் இல்லாதவர்களாக இராமல்
அறிவில்லாமல் இல்லாமல், அறிவு, ஆமா, அறிவற்றவர்களாய் இராமல் மதி உள்ளவர்களாய். சொல்லுங்க, மதி.
உள்ளவர்களாய்
மதி என்னன்னா யாரு ஒருவர் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்றானோ அவனுக்கு தான் அறிவு இருக்குது. சொல்லுங்க, அவனுக்கு தான் மதி இருக்குது.
இருக்கு.
சொல்லுங்க, மதி என்ன பண்ணுது?
இருக்கு.
இருக்குது. அல்லேலூயா. சில பேர் சொல்றாங்களா, எனக்கு ரொம்ப அறிவு இருக்குதுங்க, எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்க வேணாம், நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்லை, எனக்கு எல்லாம் தெரியும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாம் தெரியும்னு சொன்னாலே உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம்.
ஒன்றுமே தெரியாது,
சொல்லுங்க, எல்லாம் தெரியும்னு சொன்னா என்னதுங்க?
தெரியாது.
ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, எதை வந்து அறிவு அப்படின்னா கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்றான் பாரு, அதுதான் அறிவு, மெய்யான அறிவு. சொல்லுங்க, எதுதான் அறிவு?
ஆமென். மெய்யா
கர்த்தருடைய சித்தத்தை. அதான் மதியற்றவர்களா இராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து, இது கர்த்தருடைய சித்தமா, இதுதான் தேவன் விரும்புகிறாரா, இதை தான் செய்ய சொல்லுகிறாரா, இப்படி தான் இருக்க சொல்லுகிறாரா, அப்படி வசனத்தை சொல்லுதா அப்படின்னு சொல்லி எந்த மனுஷன் அறிந்து கொள்கிறானோ அவன் தான் அறிவுள்ளவன். சொல்லுங்க, அறிவுள்ளவன். பக்கம் சொல்லுங்க.
அறிவுள்ளவன்.
அவன் வந்து முட்டாள் கிடையாது. அவன் யாருங்க? அப்போ வந்து நம்மளை முட்டாள் ஆக்குறதும் இல்லை முட்டாள் ஆக்காம இருக்கிறதும் எதை வைத்துனா இதை நம்ம அறிஞ்சது தான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் நான் சொல்றேன், உலக பிரகாரமான அறிவு இருக்குது, போதாது. கடவுளை குறித்து ஒரு அறிவு வேணும். வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுறதே என்ன பண்ணுங்க, ஞானத்தின் ஆரம்பம்.
ஞானத்தில் ஆரம்பம்.
அறிவு புத்தி அவர் வாயிலிருந்து வரும்.
வரும்
பக்கம் சொல்லுங்க, அறிவு புத்தி அவர் வாயிலிருந்து வசனத்திலிருந்து தான் வரும்.
வரும்.
இப்போ நீங்க உன்னா வருது. இப்போ உங்களுக்கு தேவனை குறித்து அனந்த ஞானம், அறிவு, அவர் சித்தத்தை அறிந்து கொள்ளும்படியாக என்ன பண்றீங்க, உக்காந்து இருக்கிறீங்க.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த அறிவு தான் இந்த உலகத்திலேயே உங்களை நல்லா வைக்க போகுது, பின்னாடியே நல்லா வைக்க போகுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஸோ அப்போ கர்த்தருடைய சித்தத்தை நீங்க வந்து என்ன பண்ண வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய சித்தத்தை நீங்க என்ன பண்ண வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உணர்ந்து கொள்ள வேண்டும். வேண்டும்.
இப்ப பாருங்க, இந்த குஷ்டரோகிக்கு 8ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஒரு குஷ்டரோகி என்ன பண்றான், பாளையத்திலிருந்து வெளியே வரான். வெளியே வந்தோன்னா அவன் கேட்குறான், ஆண்டவரே உம்முடைய சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்றான்.
மத்தேயு கூடும்.
அவன் சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால், உனக்கு விருப்பமானால், என்னை சுகமாக்குறது உமக்கு பிரியமானால், என்னை சுகமாக்கவும் உம்மால முடியும்.
கூடும்.
எனக்கு என்னை சுகமாக்குறது உமக்கு பிரியம் இல்லைன்னா இதை செய்யவே முடியாது. ஆனா சுகமாக்குறது உமக்கு பிரியமானால் என்னை என்ன பண்ண முடியும், சுகம். ஏன்னா அவனுக்கு பெரிய டவுட் ஆயிடுச்சு. என்ன டவுட்டு? இந்த ஆசாரியர் லேவியர்லாம் சொல்லிட்டாங்க, ஏ குஷ்டரோகம் வந்துட்டா நீ தீட்டு தீட்டுன்னு சொல்லி ஜனங்கள் பக்கமே என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது.
திரும்ப
ஜனங்கள் பக்கமே வரக்கூடாது. நீ ஒரு தனி பாளையத்தில் போகணும், ஜனங்களோட கலக்கக்கூடாது, ஜனங்களோட பேசக்கூடாது, ஜனங்களை பார்க்கக்கூடாது. ஜனங்கள் வந்தாலும் நீ ஓடி போய் என்ன பண்ணணும், தீட்டு தீட்டு வராத இந்த சைடு அப்படின்னு சொல்லி அவனை என்ன பண்ண, வேற சைடு போட்டு அவன் ஒளிஞ்சிக்கணும்.
ஒளிஞ்சு
இப்படிதான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆசாரியர்களும் லேவியர்களும் சொல்லிட்டாங்க. அவன் சுகமான பேர் ஆசாரியனை காமிச்சு அவன் மேலே தண்ணீரை தெளிச்சு அதுக்கப்புறம் தான் ஆலயத்துக்கே என்ன பண்ணுவாங்க, வர விடுவாங்க, ஜனங்கள் பட்டணத்துக்கே வர விடுவாங்க. இப்படிதெல்லாம் கேட்டோன்னா இந்த குஷ்டரோகிக்கு ஒரு பெரிய டவுட் ஆயிடுச்சு. என்னடா ஆசாரியனும் லேவியனும் கூட என்ன பண்றான், இப்படி தூரம் சொல்லுது, கடவுளே என்ன பண்றாரு, குஷ்டரோகம் வந்து தள்ளி வைக்க சொல்றாரு, அப்ப கடவுளை தொட மாட்டாரு கடவுள் வந்து என்ன பண்றாரு, குஷ்டரோகத்தை சுகமாக்குறது பிரியம் இல்லை. அப்படி சுகமாக்குறது பிரியம் என்ன பண்ணியிருக்கலாம், அவர் ஆலயத்துக்கு வர வச்சிருப்பாரு, அவரை நோக்கி பார்க்க சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி இவனுக்கே ஒரு பெரிய சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, சுகத்தை கடவுள் தராரா தரலையா? சுகமாக்க கடவுள் நம்ம சுகமா இருக்கிறது அவர் சித்தமா விருப்பமா விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டவுட் இவனுக்குள்ள என்ன பண்ணுச்சுங்க, வந்துடுச்சு.
வந்தது.
சரி, இந்த டவுட்டை எங்கடா போய் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு தேவகுமாரனாகி இயேசு கிறிஸ்துக்கிட்டே போயிடலாம். அவர் தான் எல்லாரையும் சுகமாக்குறாரு, மற்ற வியாதியெல்லாம் சுகமாக்குறாரு, குஷ்டரோகத்தை சுகமாக்குறது அவருக்கு பிரியமா இல்லையான்னு சொல்லிட்டு அவனுக்கு பெரிய டவுட் வந்துடுச்சு பாருங்க. நேரா போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கவும் உம்மால விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த வியாதி ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, இந்த வியாதி என்னை உம்மால சுகமாக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், இந்த காரியத்தை கேட்டான் பாருங்க.
சித்தமானால் நெத்தமாக்க உமா ஆகும் என்றான். முடியும்.
அப்போ இயேசு சொல்றார், என்ன சொல்றாரு வாசிங்க.
இயேசு தமது கையை நீட்டி
இயேசு தமது கையை நீட்டி தொட்டு சித்தம் உண்டு.
அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
பழைய உடன்படிக்கையில நீ கோயிலுக்கு வராத, ஜனங்களை தொடாத, ஆலயத்துக்கு வராத, தள்ளி இருந்தத இவர் ஒரே வார்த்தை சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு.
சித்தம் உண்டு, சித்தம் உண்டு.
பக்கத்துல சொல்லுங்க, எனக்கு நீ சுத்தமாக. அப்ப பாருங்க, கடவுளுக்கு சித்தம் உண்டு.
ஆமே.
பக்கத்துல சொல்லுங்க, கடவுளுக்கு என்ன உண்டுங்க?
சித்தம் உண்டு.
என்ன சித்தம் உண்டு? நாம் சுகமா இருப்பது சித்தம் உண்டு, வியாதியா இருப்பது சித்தம் அல்ல.
ஆமே.
சொல்லுங்க, வியாதியா நோவா இருப்பது சித்தம் அல்ல, வலியா இருப்பது சித்தம் அல்ல.
இருப்பது சித்தம்.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமே.
அவர் எது சித்தம் அப்படின்னா, நாம் சுகமா இருப்பது தான் சித்தம்.
நாம் சுகமாய் இருப்பது. ஆமே.
இதுதான் ஆணித்தரமா தெரியணும். சொல்லுங்க, சுகமா இருப்பது தான்.
சித்தம்.
ஒருவேளை வியாதி வரலாம், வியாதி வந்தோடனே நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஓஹோ கடவுள் அனுமதிச்சிருப்பாரோ.
சோர்ந்து போகக்கூடாது.
நான் சொல்றேங்க, கடவுள் வந்து ஒரு நாளும் வியாதியை அனுமதிக்கிறது கிடையாது. இல்லைங்க, எகிப்தெல்லாம் வியாதி வந்துச்சு, இல்லைங்க கடவுள் அனுமதிச்சு வரல. அது கடவுள் வந்து வியாதியை அனுமதிக்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா வியாதியை அது அனுமதிப்பார்னா வியாதியை நீக்கிறதுக்காக அவர் சிலுவையில் என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, தழும்புகள் ஆகி இருக்க மாட்டார். அவர் என்ன சொல்றாரு, உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கும்.
நோய்களையெல்லாம் குணமாக்கி
ரத்தம் சிந்தியதும் மரித்ததும் எதுக்குன்னா அக்கிரமங்களை மன்னிக்கிறதுக்கு தான்.
மன்னிக்கிறது
அக்கிரமங்களை ஏன் மன்னிக்கிறாரு? நோய்களை சுகமாக்குறதுக்கு தான் மன்னிக்கிறார்.
சுகமாக்குறது.
அவர் சிலுவையும் மரணமும் அவர் சிந்திய ரத்தமும் நம்மளை மன்னிக்கவும் நம்மளை சுகமாக்குறதுக்கு தான். அதனாலதான் சொல்றாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் தாமே நமது சரீரத்திலே நமது பாவங்களை சிலுவையில சுமந்தபடினாலே அவருடைய காயப்பட்ட தழும்புகளால் நீங்கள் என்ன பண்றீங்க, குணமான.
நம் நீதிமான் சுகமாக.
அப்போ அவருடைய சரீரத்துல பாவங்களை சுமந்தார், ரோகங்களை சுமந்தார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். எதற்குன்னா நாம் சுகமாக்குறதுக்கு தான்.
ஆமே.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமே.
அப்ப சுகமாக்குறதுக்காகத்தான் தேவன் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருப்பார்னா, நாம சுகமா இருக்கிறது தான் தேவ சித்தம் வழிய, வியாதியா இருப்பது தேவ சித்தம் இல்லை.
சித்தமாயிருக்கு.
பிசாசு எப்படி தெரியுமா உன்னை வியாதியாக்குவான்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுளுக்கு என் மேல பிரியம் இல்லை, கடவுள் தான் இந்த வியாதியை கொடுத்தார் அப்படின்னு என்ன பண்ணுவான், அவன் கொடுத்துட்டு கடவுள் மேல பழிய போட்டுருவான்.
கடவுள் மேலே பழிய
சொன்னார் பின்னாடி நின்னுங்கன்னு ஒருத்தன் கிள்ளிட்டு இன்னொருத்தன் மேல பழி போடுவான் பாரு.
சிரி
இவன் திரும்பி திரும்பி பார்ப்பான், இங்க யாருமே இல்லையே, நான் பண்ணல பண்ணுவான், இவர் பண்ணாருன்னு அப்படி கை காட்டுவான். அந்த மாதிரி தான் அவன் வியாதியே அவன் கொடுத்துட்டு என்ன பண்ணுவான், கடவுள் தான் செஞ்சாரு அப்படின்னு ஆட்டான்.
பழைய பழைய
உடனே கடவுள் தான் நீ செஞ்சாருன்னு சொல்லிட்டு நீ நம்ப ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, போச்சு. என்னதுங்க போச்சு.
போச்சு.
பிசாசு இந்த வேலை தான் செய்கிறான். கடவுளுக்கு பிரியம் இல்லைப்பா, என் மேலே பிரியம் இல்லை, ஏன்னா வலியோடு தான் இருக்கணும்னு இருக்கிறாரு, என் குடும்பம் கஷ்டப்படணும்னு விரும்புகிறார் அப்படின்னு நினச்சிட்டான்னு வச்சுக்க போதும், அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்துடும், அவன் ஜெயிச்சிருவான். அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். கனவுல ஏஞ்சா கூட சித்தம் உண்டு சுத்தமாகு.
சுத்தமாக சுத்தமாக.
சொல்லுங்க, சித்தம் உண்டு சுத்தமாக சொல்லிக்கிறார். அவர் என்ன பண்றார்? வியாதியை சுகமாக்குறதுக்கு முன்னாடியே தொட்டுட்டார்.
ஆமென்.
வியாதியை சுகமாக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு?
தொட்டுட்டு
தொட்டுட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தொட்டு என்ன பண்றாரு?
சுகமாக்குறேன்.
சுகமாக்குற. பாருங்க, இவன் வந்து பாறான், ஐயோ பாளையத்துல இருந்து இருந்து செத்து சாவுறதோட அவரை போய் சந்திக்கலாம். சந்திக்க சொல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க? கல் எறிஞ்சிருவாங்க. பரவாயில்ல, உயிரே போனா கூட போதும், இந்த வியாதியோட நான் வாழக்கூடாது. அவர்கிட்ட போனா தான் என்ன பண்ண முடியும்? சித்தத்தை அறிய முடியும், சுகமாக்க முடியும். நான் அவர்கிட்ட வரேன். இன்னைக்கு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? வியாதியா இருக்குதுங்க, கஷ்டமா இருக்குன்னா கோயிலுக்கு வரல. ஆனா பாருங்க, உயிர் போகிற வியாதியா இருந்தாலும் போனாலும் போட்டேன்டா, ஆனா இயேசு கிட்ட போனா சுகமாயிடும்ட்டு நம்பி வந்தான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனால தான் அவன் வியாதி என்ன பண்ணுது? அவனுடைய தோல் எல்லாம் சுருங்கி அவன் என்ன பண்ணுது? சுகமாச்சு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென்.
தொட்டு அவனை சுகமாக்கினார். சித்தமுண்டு சுத்தமாக சொன்னார்.
சுத்தமாகு சுத்தமாகு.
சொல்லு, சித்தமுண்டு. நான் சொல்றேன், ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் நான் சொல்றேன், நீ சுத்தமாகுவ, நீ சுகமாகுவ.
ஆமென். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லு. ஏன்?
ஆமென்.
இங்க வந்தா அவருடைய தொடுதல் உண்டு, இங்க வந்தா தேவ பிரசன்னம் உண்டு.
ஆமென். ஆமென்.
வசனம் உன்னை தொடும், வார்த்தை உன் உள்ளத்தை தொடும், உன் வியாதி நீங்கும்.
ஆமென்.
அதனால வியாதியா இருக்கிற வீட்டுல இருக்காத. வியாதியா இருக்கிறவங்க அவரிடத்துல வா, இயேசு வண்டையில வா. சொல்லுங்க, இயேசு வண்டையில வா.
வா.
அப்புறம் சொன்னார், என்ன சொன்னாரு? போய் ஆசாரியனை போய் காண்பி, நான் சுகமாக்குன்ற உலகத்துக்கு போய் காண்பி, ஆசாரியனுக்கு போய் காண்பி, அவன் சொல்ற காணிக்கைகளை என்ன பண்ணு?
ஆமென். செலுத்து.
செலுத்து. ஆமென்.
ஆமென்.
இங்க நிறைய சுகத்துக்கு தான் வருவான். மீண்டும் தேவன்கிட்ட போகணும், காணிக்கைகளை செலுத்தணும், அப்படிலாம் கிடையவே கிடையாது. முடிஞ்சிச்சு, தோத்திரம் போதும்.
காணிக்கைகளை செலுத்த சொன்னார் பழைய உடன்படிக்கையில. சுகமானா காணிக்கை, வேலை கிடைச்சிச்சுன்னா காணிக்கை, குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன பண்ண, நன்றி காணிக்கை, ஸ்தோத்திர காணிக்கை, கல்யாணம் நடந்தா தோத்திர காணிக்கை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
செலுத்த சொல்லிக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
என்னெல்லாம் ஆண்டவர் உனக்கு செய்கிறாரோ அதற்கெல்லாம் என்ன பண்ண, தேவனிடத்துல போய் காண்பிச்சு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது ஆண்டவர் என்ன பண்றாரு, சொல்லி தர்றார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார் பார், பிரியமானவனே, 3 யோவான் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க.
அல்லேலூயா. நாம் வாழ்வது போல் வாழ்ந்து சுகமாயிரு.
அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழணும், நீ சுகமா இருக்கணும்.
சுகமாயிருக்கும்.
பக்கத்துல எல்லாவற்றிலும் வாழணும், எல்லாவற்றிலும் வாழணும் சொல்லுங்க, எல்லாவற்றிலும் வாழணும், சுகமா இருக்கணும்.
சுகமாயிரு. எல்லாவற்றிலும் வாழ்ந்து இருக்கும்.
பொருளாதாரத்துல வாழணும், சரீர சுகத்துல வாழணும், குடும்பத்துல வாழணும், வேலை ஸ்தலத்துல வாழணும், இருந்தா ஒரு ஜனங்கள் மத்தியில வாழணும், சொந்தக்கார் மத்தியில வாழ்ந்து காட்டணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சுகமாய் இருக்கணும். பக்கத்துல சுகமாய்.
சுகமாயிருக்கும்.
இதுதான் கர்த்தர் சித்தம், இதுதான் கர்த்தருடைய.
சித்தம்.
எங்க சொல்லிக்கிறாரு? இங்க சொல்லிக்கிறாருங்க வசனத்துல. அப்ப வந்து சுகமா இருப்பது அவர் சித்தம், வாழ்ந்திருப்பது அவர் சித்தம்னா இதை ஜெபத்துல முதல் தெரிஞ்சுன்னு ஜெபத்துல கேட்கணும்.
சித்தம்.
இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், ஜெபத்துல கேட்கணும்.
ஜெபத்தில் கேட்கணும்.
இதை தெரிஞ்சுக்கின்னு ஜெபத்துல கேட்டா என்னையா உண்டாகுனா, ஜெபத்துக்கு பெற்றுக்கொள்ளுவேன் என்ற நிச்சயம் உனக்கு உண்டாகும்.
பதில் உண்டு. ஆமென்.
வாசிங்க 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிங்க.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே
அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால்
நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம்
அவரிடத்தில் நாம் கேட்டதை பெற்றுக்கொள்ளுவோம் என்று அறிந்திருக்கிறோம்.
என்று அறிந்திருக்கிறோம்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அவர் சொல்ல, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், வசனத்தின்படி கேட்டால், வசனம் தான் சித்தம்.
கேட்டார்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்ல.
ஆமென்.
விருப்பத்தின்படி கேட்டால் என்னங்க, நம்ம எதை கேட்டாலும் அவர் சித்தத்தின்படி கேட்டா என்ன பண்ணுதுங்க, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருப்போம்.
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது.
சொல்லுங்க, நம்ம கேட்கறதுக்கு கர்த்தர் வந்து செவி கொடுத்து கேட்கிறாரா?
ஆமென்.
14. நாம் கேட்கறதுக்கு என்ன பண்ண, செவி கொடுத்து 14 செவி கொடுத்து கேட்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும்.
செவி கொடு கேட்கிறார்.
நான் சொல்ற சித்தத்தின்படி கேட்டா அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்று அறிந்திருக்கிறோம்.
கொடுக்கிறார் என்பது
சில பேர் என்ன கூப்பிட்டாலும் அவங்க கேட்காதுங்க, காது. அவங்க கூப்பிட்டாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க மதிக்க மாட்டாங்க, சொல்றதை கேட்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நம்ம சொல்றதெல்லாம் காதுலயே ஏறாதுங்க அப்படின்னு சொல்றல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் சித்தத்தின்படி நீ கேட்டுட்டேன்னு வச்சுங்களேன், நான் செவி கொடுக்கிறேன் என்பது உனக்கு என்ன பண்ணும், அறிந்திருப்பேன்.
கேட்டார். அவர் நம்ம செவி கொடுக்கிறேன் என்பது அது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தைரியம் வந்துடும். அவர் செவி கொடுக்கிறார். அப்ப செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருந்தோமானால் கேட்டதை என்ன பண்றோம், பெற்றுக்கொள்வோம் என்று அறிந்திருக்கோம்.
பெற்றுக்கொள்கிறோம் என்று
அப்ப பாருங்க, கேட்டதை பெற்றுக்கொள்றதுக்கு அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதற்கு தைரியம் வர்றதுக்கு ஒரு காரியம் தெரியணும். என்னையா தெரியணும்?
அவருடைய சித்தம் என்னதென்று சித்தம் தெரியும்.
சித்தம் தெரியணும். பக்கத்து சொல்லுங்க, சித்தம் தெரியணும். ஜபத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணா?
அவருடைய சித்தம் என்னது?
ஆமா, ஒருத்தர் வந்து சொல்றார், நான் எனக்கு ரொம்ப நான் வயசாயிடுச்சுங்க. என்னப்பா? இல்லை, கடவுள் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்காம இருக்கணும்னு நினைக்கிறாரா? எங்க வயசாயிடுச்சுனால கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு என்ன இருக்குதா? மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல. அவன் என்ன பண்ணான்?
அவனுக்கு ஏற்ற காலத்தில் ஏற்ற
ஏற்ற துணையே தருவன்ற அந்த வசனத்தை எடுத்து போடலாமா? விவாகம் யாவருக்கும் கனம் உள்ளது அப்படின்னு போட்டுக்குது, அதுல நீயே இருக்கிறியா? சில பேருக்கு பாருங்க, எதனா ஒன்று நடக்கலன்னா இது கர்த்தருடைய சித்தமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் வந்துடும். சந்தேகம் வந்தோன்னா கடவுள் மேல ஒரு கோபம், அப்புறம் ஜெபம் விட்டுருவாங்க, எல்லாம் விட்டுருவாங்க. நான் சொல்றேன் பாருங்க, கடவுள் மேல சந்தேகப்படாதீங்க, கோபப்படாதீங்க, சித்தத்தை அறிஞ்சு கொள்ளுங்க. சித்தத்தை அறிஞ்சு கொண்டு ஜெபத்தை செஞ்சேன்னா ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்.
ஆமென்.
சித்தத்துல டவுட்டு, பல சந்தேகம் இருக்குது, கடவுள் மேலையும் வசனத்து மேலேயும் சந்தேகம் இருக்குது. அப்புறம் ஜெபத்துக்கு எப்படி பதில் கிடைக்கும்? நீங்க நிறைய பேருக்கு கடவுள்கிட்ட ஜெபத்துக்கு பதில் கிடைக்காத காரணம் என்னன்னா, இவங்க கடவுள் மேல சந்தேகம்.
சந்தேகம்
நான் சொன்னல, சந்தேகம் சந்தேகம் தான் என்னது? விசுவாசத்துக்கு எதிரி. இந்த சந்தேகம் இருந்தா ஜெபத்துல என்ன பண்ண, ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஜெபம் பண்ணும்போது சந்தேகப்படாமல் அப்படிங்கிறாரு. சித்தம் அறிஞ்சு கொள்ளலைன்னா என்ன பண்ணும்? சந்தேகம் வந்துடும். சந்தேகம் வந்துட்டா ஜெபத்துக்கு என்ன பண்ணாது? பதில் வரவே.
முடியாது.
அப்போ சந்தேகம் வராம இருக்கணும்னா ஒழுங்கா சித்தத்தை அறிஞ்சிக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்பதான் செவி கொடுக்குறான்னு தெரியும். அப்பதான் கேட்டதை பெற்றுக்கொள்ளவே நான் ஆசீர்வாதமா இருப்பது அவர் சித்தமா?
முடியும்.
சித்தம். என்னை வாலாக்காமல் தலையாக்க சொல்லுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழியும் சொல்லுகிறார்.
நிரம்பி வழி.
நான் கையிடும் வேலையெல்லாம் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். ஆமா, தைரியமா கேட்கலாம். ஆண்டவரே நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே, இது உங்க சித்தம் ஆண்டவரே, நான் செய்வது எனக்கு வாய்க்கட்டும், இந்த வேலை வாய்க்கட்டும், இந்த தொழில் வாய்க்கட்டும், இந்த வியாபாரம் வாய்க்கட்டும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப தைரியமா ஜெபம் பண்ணுவீங்க.
ஆமென்.
அப்போ அந்த சித்தத்தை அறிஞ்சு ஜெபம் பண்ணா ஈஸியா ஜெபத்துக்கு பதிலா என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு அதுதான் ரொம்ப பேருக்கு தெரியல. அதுதான் என்ன ரொம்ப பேருக்கு தெரியல. என்னத்துக்கு நான் போய் வசனத்தை கேட்கணும்? எப்பா இங்க வசனத்தை கேட்டினா ஒரு காரியம் உன் டவுட் போயிடும், ஒரு சந்தேகம் போயிடும், ஒரு உறுதி வந்துடும். அறிந்திருந்தால், சொல்லுங்க, அறிந்திருந்தான், அறிந்திருந்தோமானால் இந்த அறிவு தான் உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்க போகுது.
நாம் அறிந்திருந்தோமானால். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த அறிவு, நான் வீடு கட்டணுமா? ஆமா. அவர் என்ன பண்றாரு? சகல வஸ்துக்கள் நிரம்பிய வீடுகளை என்ன பண்றாரு?
தருவார்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் உன் வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறார். வீடு இருந்தா தானே ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை எடுத்து கொடுக்க முடியும். நீதிமான் வாசஸ்தலத்தை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிக்கிறார். அப்பனா எனக்கு ஒரு வீடு இருக்கணும்னு அவசியம் அவருக்கு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப இதை குறித்து நல்ல ஒரு தெளிவு இருந்தா தான் வீட்டுக்காக ஜெபம் பண்ணுவேன், கல்யாணத்துக்காக, வியாபாரத்துக்காக, சுகத்துக்காக, என்ன சார் இதுக்கெல்லாம் ஜெபத்துக்கு பதில் வரணும்னா இதை குறித்து தெரிஞ்சிருக்கணும். இதை தெரியாம ஜெபம் பண்ணா ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது.
கிடையாது.
அதனால தான் சொல்றேன், அறிவு, இந்த மதி நீங்கி அறிவு வரணும், அறிவு வரணும். இந்த சித்தாந்தத்தை குறித்து அறிவு வந்துட்டோம்னா நான் சொல்றேன் பாருங்க, ஜெபத்துக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஜெபம் எப்படி பண்றேன்னு தெரியல, கடவுளை குறித்து சந்தேகம், அவங்களுக்கு எல்லாம் வந்து நேரம் இல்லை, எனக்கு என்னங்க டைம் இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவங்களுக்கு பல வேலைகள், பல பொழுதுகள், நான் இதுக்கு போனால் அதுக்கு போனால் இதுக்கு போனால் ஒரே எங்கேஜ், யோ சோ பிஸி. நான் சொல்கிறேன், என்னிடத்தில் வாருங்கள். கர்த்தர் சொல்ற, என்ன சொல்ற? என்னிடத்தில் வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமப்ப என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் உண்டு, ரெஸ்ட் உண்டு, பீஸ் உண்டு, சமாதானம் உண்டு, இங்க வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு.
வாருங்கள், சுமக்கிறவர்களே என்ன வாருங்கள், இளைப்பாறுதல் தரும்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இங்க வந்து இந்த வசனத்தை கேட்கும் போது என்னையா உண்டாகுது அப்படின்னா, ஒரு பெரிய பிரைட், ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு பெரிய அறிவு வருது பாருங்க. இந்த அறிவும் ஞானமும் கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்றோம் பாருங்க, அது நம்முடைய ஜெப வாழ்வுல பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமென்.
ஜெப வாழ்வை எப்போ வந்து ஒரு நல்ல அழகா நேர்த்தியா வச்சுன்னு ஒரு சக்சஸ்ஃபுல்லா ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறியோ அப்போ வந்து சக்சஸ்ஃபுல்லா என்ன பண்ண முடியும், நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணாங்க இருக்கும். அப்பதான் அதனால சொல்றாரு, நாம் எதை கேட்டாலும் அவர் செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருந்தோமானால்.
நீ கேட்டால் செவி கொடுக்கிறார் என்று அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொள்.
ஆமென். இந்த அறிந்து அறிந்துன்னு எத்தனை முறை வருது பாருங்க. அறிந்து இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல அறிந்து இருந்தோமானால்.
ஆமென்.
அப்ப அறியணுமா அறியக்கூடாதா?
அறியும்,
கேட்கலனாவே அறிய முடியாத. கேட்டா தானே என்ன பண்ண முடியும்?
அறிய முடியும்.
இல்லைங்க எனக்கு வசனம் இருக்குதுங்க, பைபிள் இருக்குதுங்க, படிக்கிறேங்க, ரைட்டு, ஒரு அளவுக்கு படிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. படிக்கிறதுனால ஓரளவுக்கு தெரியலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனா பசங்க எல்லாம் படிச்சுட்டு புக்கை கொடுத்து நீங்களே படிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே உட்கார வைக்கிறாங்க, ஸ்கூல்ல ஏன் கொண்டு போய் சேர்க்குறாங்க?
எக்ஸாம்.
சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு டீச்சர் தேவை.
அந்த பிள்ளைகளுக்கு பாடம் இருந்து இது இருந்தாலும் அங்கே போய் என்ன பண்ணோம்?
படி
சில பேர் என்னன்னா, இல்லைங்க அங்கே ஆட்டம் போடுறதுங்க, அதனால தாங்க அனுப்புகிறேன்றான். இங்கே இருந்தால் ஒரே தொல்லைங்க, ஸ்கூல் தான் அங்கே விட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு என்ன பண்ணலாம் காசு. நான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப லெஸ்ஸான ஹேபிட். அங்கே போனால் அந்த பிள்ளைக்கு நல்ல காரியங்களை என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க, கற்றுக்கொள்ளுவான். புக்கு மட்டும் போதாது, அங்கே சொல்லி கொடுக்குற ஆசானே தேவை, ஒரு அறிவு தேவை. வெறும் புக்கை எடுத்து என்ன பண்ண முடியாது.
படிக்கணும்.
சில காரியங்களே சொன்னா பண்ணுவாங்க, மெத்தடோட சொல்லி கொடுப்பாங்க. அது சொல்லி கொடுக்கும்போது நமக்கு அறிவு வரும். அது வந்து பிள்ளைகளுக்கு பெரிய கெயின் ஆகிடும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சரி வசனத்தை அப்போ பாருங்க, ஜெபத்துக்கு பதில் வரணும்னா நான் சொல்றேன், அவருடைய சித்தத்தை அறிந்திருக்க வேண்டும்.
சித்தத்தை அறியணும்,
சித்தத்தை அறியாமல் என்ன பண்ண முடியாது, ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது.
பெற முடியாது.
கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல்
நான் அதை கேட்ட நாள் முதல்
உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம்.
சொல்ற, உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். கண்டினியூவா ஜெபம் பண்ணுகிறோம். யார் சொல்றாருங்க? பவுல்.
நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும்
சொல்லுங்க, நீங்க எல்லா நாணத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும்
அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும்.
நிரப்பப்படணும். பவுல் சொல்றாரு, எப்பா நீ என்ன பண்ண, அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவில நீங்க என்ன பண்ணணும், நிரப்பப்படணும்.
நிரப்பப்படணும் படணும்.
பக்கத்து சொல்லுங்க, நிரப்பப்படணும். எதுலங்க நிரப்பப்படணும்? முதல்ல அவர் சித்தத்தை அறிகிற அறிவில என்ன பண்ணணும், நிரப்பப்படணும்.
அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும்.
இப்ப அது சொல்லும் போது சொல்றாரு, எல்லா நாணத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும்.
விவேகத்தோடும்
பாருங்க, இந்த எல்லா நாணமும் ஆவிக்குரிய விவேகமும் எதனால வருகிறது அப்படின்னா, அவர் சித்தத்தை, will of காட நீ அறிய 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 எல்லா நாணத்தோட, பக்கத்து சொல்லுங்க, எல்லா நாணத்தோடும் எல்லா விவேகத்தோடும்.
அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் எல்லா ஞானத்தோடும் எல்லா விவேகத்தோடும்
பா அவங்க எக்ஸலன்ஸா இருக்கிறார்ப்பா, நல்லா பிரைட்டா இருக்கிறாருப்பா, நல்லா விஸ்டமா இருக்கிறாருப்பா, ஆமென், ரொம்ப கரெக்டா இருக்கிறாருப்பா, நல்லா முதிர்ச்சியா இருக்கிறாருப்பா. இதெல்லாம் வரம் பாருங்க. இந்த நாணம், அந்த விவேகம், இதெல்லாம் நல்ல வார்த்தைங்க. எங்க போனாலும் கிடைக்காது. எங்க போனாலும் இங்க வந்தா கிடைக்கும், இந்த வேதத்துல கிடைக்கும்.
கிடைக்காது.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுவார்.
ஆமென்.
இந்த நாணம், இந்த விவேகம், இந்த புத்திசாலி, இந்த அறிவு, இந்த எக்ஸலன்ஸ், இதெல்லாம் இங்க வரும். எதுனா சித்தத்தை அறிய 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 இதெல்லாம் வந்துடும்.
அறிவு
சொல்லுங்க, சித்தத்தை அறிய அறிய. அந்த காலத்துல சொல்லாம ஆளும் வரையணும் அறிவும் வளரணும்.
அறிவும் வளரும்,
பட்டுக்கோட்டை பாடினார், ஆளும் நீங்க வந்து ஆள் வளர்றாங்க, ஆள் வளர்ந்த அளவுக்கு என்ன வளரலங்க, அறிவு வளரல.
அறிவு வளரும்.
நாலேஜில் ரெண்டு விதமான knowledge, the worldly knowledge, godly knowledge. தேவனுக்குரிய காரியங்களை அறியவும் உலக பிரகார காரியங்களை, சில பேர் உலக பிரகாரம் அறிந்து அறிவிலே முக்கியங்கிறாங்க. நான் சொல்றேன், தேவனுக்கு அடுத்த காரியங்களை அறியும் பொழுது தான் ஆவிக்குரிய விவேகம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாணத்தை நீங்க அறியணும். இதுக்கு என்னையா பண்ணலாம் அப்படின்னா ஜெபம் பண்ணுங்க. பக்கத்துல சொல்லுங்க, என்ன பண்ணுங்க?
ஜெபம் பண்ணு.
நாணத்தில் குறைவுள்ளதால் என்ன பண்ண, எல்லாருக்கும் தருவார், என்ன பண்ண, வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி யாக்கோபு 1:5 சொல்லுது போல சித்தத்தை அறிவதற்கும் நாம தேவனிடத்துல வேண்டிக் கொள்ளணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த வெள்ளிக்கிழமை தான் வேண்டிக் கொள்றோம். ஆண்டவரே எங்க ஜனங்களுக்கு அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட நாங்க என்ன பண்றோம்? வேண்டிக் கொள்றோம். நாங்க வேண்டிக் கொள்றோம், நீங்களும் வேண்டணும். ஆண்டவர் எதெல்லாம் கேட்கிறாரோ அதெல்லாம் தருவார். ஆண்டவர் உம் சித்தத்தை அறியணும், நான் உமது விருப்பத்தை அறியணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பவுல் அப்படிதான் கேட்டான் பாருங்க. கண்ணு போயிடுச்சு, கண்ணு குருடாயிடுச்சு, ஆனா ஆவிக்குரிய கண்ணு திறந்துச்சு. ஆண்டவரே அடியானை குறித்து நீர் என்ன சித்தமாய் என்னை எனக்கு ஏன் தரிசனமானீர், என்னை ஏன் தெரிந்து கொண்டீர், என்னை குறித்து உம்முடைய சித்தம் என்னவா இருக்குதுன்னு கேட்கிறான்.
இருக்கிறீரோ? இருக்கிறது.
எனக்கு எதுக்கு நீ வெளிப்பட்டீர்? முதல்ல என்ன சொல்றான், கர்த்தர் நீ என்னை அழைக்கிறீங்க, ஏன் என்கிட்ட பேசுறீங்க, என்னை குறித்து என்ன? எப்பா நீ புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் என் நாமத்தை என்ன பண்ண, நீ அறிவிக்கணும், அதற்காகவே உன்னை நான் என்ன பண்ண, தெரிந்து கொண்டேன்.
தெரியப்படும்.
அப்ப வந்து பாருங்க, என்னைக்காவது நம்ம கேட்டுக்கிறோமா, ஆண்டவரே என்னை எதுக்கு வச்சுக்கிறீங்க, ஆண்டவரே என்னை ஏன் தெரிஞ்சு கொண்டீங்க, என்னை எதுக்கு அழைச்சிருக்கிறீங்க, என்னை குறித்து உங்களுக்கு சித்தம் என்ன, என்னை குறித்து உங்க விருப்பம் என்ன, என்னை குறித்து என்னது, நான் என்னவா இருக்கணும்? இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, உலக பிரகாரமான நீங்க இந்த உலகத்துல வாழ்றீங்க, அது ஒரு இது. மாறாக தேவனுடைய சித்தமும் உங்கள் மேல நிறைவேறணும். உங்களை குறித்து இருக்கிறது என்னதுங்க? தேவ சித்தமும் என்ன பண்ணோம், நிறைவேறணும்.
நிறைவேறு.
அப்ப அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணாங்க, ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே உங்க சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க. உங்க சித்தத்தை வெளிப்படுத்த வெளிப்படுத்த, இது வந்து ஜெபத்துக்கு பதில் படிக்கணும்னாலும் சித்தம் தெரிஞ்சுக்கணும். சித்தம் தெரிந்து கொள்றதுக்காகவும் என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சில நேரத்தை சித்தம் வெளிப்படுத்துக்கும் ஜெபம் பண்ணணும். இயேசு எத்தனை முறை ஜெபம் பண்ணாரு? இயேசு எங்கே ஜெபம் பண்ணாரு எனக்கு தெரியல. எங்க ஜெபம் பண்ணாரு? கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணாரு. என்ன ஜெபம் பண்ணாரு? ஆண்டவரே இது உமது சித்தம்.